அட்லாஸ்ட் ஒரு பெரிய யூடியூப் சேனல் copy chargers பற்றி பேசியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா Tamil Tech and engineering Facts bro. லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்க. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா TAMIL Selvan ப்ரோ வந்து ரெண்டு சார்ஜரை பக்கத்து பக்கத்தை வச்சு கம்பேரிசன் பண்ணி எதெல்லாம் சேஞ்சஸ் இருக்குன்னு உங்ககிட்ட காமிச்சிருப்பாங்க.
ஒரு ஃபேக்கான ஒரு ப்ராடக்ட் கிட்டத்தட்ட ஒரிஜினல் பேக்கேஜ் மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க. லோகோல இருந்து பிராண்டிங்ல இருந்து பின்பக்கமாக இருக்கக்கூடிய சீரியல் நம்பர்ல இருந்து பேக்கேஜிங் எல்லாமே அதே மாதிரி பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாம சார்ஜரையுமே பக்கம் பக்கம் வச்சு பார்த்தாலுமே எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுன்னு தெரியாத அளவுக்கு மேக்சிமம் ரெடி பண்ணியிருக்காங்க.
டேரெக்டாக ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னும் போது அவங்களால இவ்வளோ விஷயத்தை பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு நான் சிம்பிளாக ஒரு ட்ரிக் சொல்கிறேன். இந்த ட்ரிக்கை தான் நான் ஃபாலோ பண்ணி எப்படிலாம் வந்து copy chargers வந்து நான் அவாய்ட் பண்ணி என் ஷாப்பில் கொண்டு வருவேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் copy chargers ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு சிம்பிளாக இந்த மேக்னெட் இருந்தால் போதுங்க. காப்பி சார்ஜஸை காஸ்ட் கட்டிங் பண்ணுறதுக்கு இவங்க ஃபஸ்ட்டு கையை வைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் கனெக்டரில் தான். இந்த பவர் கனெக்டர் வந்து ஒரிஜினலுக்கும் சரி டூப்ளிகேட்டுக்கும் சரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். ஏன்னா ஒரிஜினல் சார்ஜர் பார்த்தீங்கன்னா அவங்க பிராஸ் நிக்கல் டின் யூஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் வந்து நான் மேக்னெட்டிக்காக இருக்கும். ஆனால் இந்த காப்பி சார்ஜஸில் இவங்க டேரெக்டாக அயன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து சீப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மேக்னெட் வச்சா கரெக்டாக ஒட்டிக்கும். இந்த நான் magnetic power connector use பண்ணுறாங்க என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கரோஷன் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அயன் வந்து ஈஸியாக கரோட் ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் வந்து பிராண்ட்ஸ் பண்ணுறதுல வந்து நான் கரோஷன் தான் கொடுத்துருவாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா electro magnetic interference. Electro magnetic interference வந்து மேக்னெட்டிக் பவர் கனெக்டர்ஸ் வந்து ஈஸியாக நடக்கும். இதுவே வந்து நீங்கள் ஒரிஜினல் சார்ஜஸில் அது வந்து நான் மேக்னெட்டிக்காக இருக்கனால எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இன்டர்ஃபியரன்ஸ் வந்து கட் ஆஃப் பண்ணலாம். இன்னும் இந்த காப்பி ப்ராடக்ட்ஸை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், இந்த காப்பி ப்ராடக்ட் சொசைட்டிக்கு எவ்வளோ பெரிய இம்பாக்டை தருது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னா நாங்கள் ஆல்ரெடி காப்பி ப்ராடக்ட்ஸை பற்றியும் அது கிரியேட் பண்ணுற இம்பாக்டை பற்றியும் ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். பட் அந்த வீடியோ என்ன ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் இருக்கும். ஒரு டூ எக்ஸ் வச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு அந்த கண்டென்ட் வந்து நான் வேல்யூ ஆட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். Stay tuned with APOP.